ஃபர்ஸ்ட் வந்துட்டு ப்ரையாரிட்டி வந்துட்டு குழந்தைக்கு தான் நம்ம கொடுக்கணும். இப்ப நாய்களுக்கு வந்துட்டு வந்து நம்ம போயிட்டு அதை வந்து பெட்டி டாக் இவங்க வளர்க்குறாங்க, அதை கொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு இவங்க சொன்னாலும், ஆனா ஒரு குழந்தை வந்துட்டு கடிச்சு வந்துட்டு அந்த குழந்தை இறக்குதுன்னு அவங்க பெற்றோர்களுக்கு எவ்வளவு பெரிய இழப்பா இருக்கும். அதுக்கு முடிவெடுக்க வேண்டியது அரசாங்கம் தான். அரசாங்கம் வந்துட்டு இப்ப கொ- நாயை விட குழந்தை வந்துட்டு பெருசு. அந்த குழந்தைய வந்துட்டு கடிக்க கூடாது நாய். அந்த கடிக்காம இருக்கிறதுக்கு, அந்த வெறி நாய் பிடிக்காம இருக்கிறதுக்கு அதுக்கு இன்ஜெக்ஷன் போடுறதோ, இல்ல கொ- கொ- நாய்கள் பெருகாம இருக்க ஒரு பர்த் கண்ட்ரோல் பண்றதோ, இந்த காரியங்கள்லாம் பாக்குறது வந்துட்டு அரசாங்கம் தான் செய்யணும், கார்பரேஷன் தான் செய்யணுமே தவிர, இது வந்து நம்ம வந்துட்டு ஐயோ நாயை வந்துட்டு அடிக்கிறது தப்பு அப்படின்னு சட்டம் இருக்குது. அதே மாதிரி நாய் அடிக்கிறது தப்புன்னு சொல்லிட்டு இவங்க பேசும்போது, அப்ப நாய்கள் வந்துட்டு கடிக்கிறது தப்புன்னு அவங்க பேசும்போது, அப்ப ரெண்டுமே வேணும். நாய்களை அடிக்கவும் கூடாது, அதே மாதிரி குழந்தைகளையும் பாதுகாக்கணும்னு சொன்னா அரசாங்கம் வந்துட்டு அதற்குரிய ஆலோசனை குழு வச்சு அந்த நாய்களை எப்படி கண்ட்ரோல் பண்றது, அவங்களுக்கு அப்படியே வெறி நாய் கடிச்சாலும் அது மனித உயிருக்கு ஆபத்து ஏற்படாம அவங்களுக்கு என்னெல்லாம் இன்ஜெக்ஷன் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பண்றது எல்லாமே அரசாங்கம் தான். அது அரசாங்கம் கட்டாயம் பண்ணிதான் ஆகணும்.